ஆனா இந்த சாதிய ஆணாதிக்க கட்டமைப்புல அது இயற்கையான ஒண்ணு கிடையாது. ஏன் அப்படின்னா அந்த பொண்ணு வந்துட்டு அவங்களோட ப்ராப்பர்ட்டி. ஒரு ப்ராப்பர்ட்டின்றது ஒரு மெட்டீரியல். அந்த மெட்டீரியலுக்கு லவ் வருமா? வராது. அவங்கள பொறுத்த வரைக்கும் நம்ம தானே இவங்களுக்கு சோறு போட்டு வளர்க்குறோம், நம்ம தானே இவங்களை விற்கணும் அப்படின்ற ஒரு மனநிலை. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவங்க வாழ்க்கையை நம்ம கிண்டி கிளறி பார்த்தோம்னா அவங்க வாழ்க்கையில அவங்களுமே கொட்டுக்காளியா தான் இருந்திருப்பாங்க. எனக்கு அப்படி அவங்க படத்தை எடுக்கணும், அவங்க கதையை எடுத்தா எப்படி இருக்கும், எப்படி அவங்க இவ்வளவு ரக்கடா மாறினாங்க அப்படின்ற கதையை எடுக்கணும்ன்றது என்னோட வேண்டுகோள். அந்த பொண்ணுக்கு, இங்க இருக்க எல்லா பொண்ணுங்களுக்குமே சாதியின் பேர்ல, மூட நம்பிக்கையின் பேர்ல, ஆணாதிக்கத்தின் பேர்ல, மதத்தின் பேர்ல நம்ம இதைத்தான் பண்ணிட்டு இருக்கோம், நீ இதைத்தான் பண்ணிட்டு இருக்க, நீ இப்ப என்ன முடிவெடுக்க போறேன்னு நம்மளை கேட்கறது இருக்குல்ல, அது ஒரு மனுஷனை பதட்டப்பட வைக்கும். சோ குடும்பம், சமூகம், சிஸ்டம், இது மூணுமே அந்த பொண்ணுக்கு எதிராக தான் இருக்கு. இப்ப ரியாலிட்டிலையும் அதான் உண்மை. ஆனா ஒரு அடிப்படை தேவையான பேடை ஜாக்கெட்டுக்குள்ள ஒளிச்சு வச்சுட்டு தான் அந்த அம்மா கொண்டு வருவாங்க. சோ இவ்வளவு மோசமான ஒரு சொசைட்டில தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்ப கூட பேடை பப்ளிக்கா கொண்டு போக முடியாது. அது வந்துட்டு மதுரை மாதிரியான ஒரு ஊர்ல நடக்கிறது இல்லை, ஒட்டுமொத்த இந்தியாலையுமே நடக்கிறது தான் இது. அதுக்கு நம்ம வெட்கப்படணும். ஒரு இளையராஜா ஃபேனா இருந்துட்டு நான் இதை மனசார சொல்றேன், எனக்கு இந்த படத்துல வந்துட்டு இசைன்னு ஒண்ணு இல்லாதது, அதாவது மனிதர்களால இசை கருவிகளை வச்சு போடப்பட்ட இசைன்னு ஒண்ணு தேவைப்படவே இல்லை. ஏன் அப்படின்னா இந்த படம் முழுக்கவே இயல்பாவே இசையாலதான் நிரம்பி இருந்துச்சு. வெளியூர்ல இருக்க நண்பர்கள்லாம் இது உண்மையிலேயே மதுரை தானா அப்படின்னு கேட்கிற அளவு காட்சிப்படுத்திருப்பாரு. அவரோட படங்கள்ல மதுரையை காட்டி பிரமிக்க வைக்கிறத வந்துட்டு வேலையாவே வச்சிருக்காரு. வந்திருக்கும் தோழர்கள் அனைவருக்கும் என் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு பேச தெரியாது, நான் ஓரளவு பேசுறேன், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வைகை திரைப்பட இயக்கம் இப்போ இவ்வளோ தூரம் வந்திருக்கு அப்படின்னா அதுக்கு ஒவ்வொரு சனிக்கிழமை சாயந்தரமுமே காரணம். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அங்க போய் அவங்க திரையிடுற படங்களை, டிஸ்கஸ் பண்ற படங்களை பத்தி பேசி இவ்வளோ தூரம் வளர்ந்து வந்திருக்கோம் அப்படின்னா அது சின்ன விஷயம் கிடையாது. நிறைய பேர் இது சென்னையில நடக்கிற ஒரு சினிமா சார்ந்த இயக்கம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இது நம்ம மதுரையில நடக்குது அப்படின்றது அவங்களுக்கே ஒரு பெரிய ஆச்சரியம். மதுரையில இப்படிலாம் நடக்குமா அப்படின்னு யோசிப்பாங்க. வைகை திரைப்பட இயக்கத்துக்கு நான் என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கும் நிறைய நன்றிகளும் பேரன்புகளும்.
வாழையும் கொட்டுக்காளியும் ஒரே நாள் தான் ரிலீஸ் ஆச்சு, எல்லாருக்குமே தெரியும். நான் கொட்டுக்காளிக்கு தான் ஃபர்ஸ்ட் போனேன். இவங்க வந்திருக்காங்க அப்படின்றனால சொல்லலை, உண்மையாவே கொட்டுக்காளிக்கு தான் ஃபர்ஸ்ட் போனேன். அதுக்கு முக்கியமான காரணம் என்னோட இணையர் தான். ஏன்னா தோழர் வினோத்ராஜ் கொடுத்த இன்டர்வியூஸ்லாம் அவர் திரும்ப எத்தனை தடவை பார்த்தாரான்னு எனக்கு சத்தியமா தெரியல. ஆனா ராத்திரி பகலா உட்காந்து அவர் கொடுத்த எல்லா இன்டர்வியூஸையும் பார்த்து தூங்கும் போது, குளிக்கும் போது, சாப்பிடும் போது, தூங்கும் போது கூட அதை கேட்டுட்டே தான் தூங்குவான். அது கூட நான் விட்டுருவேன். படம் ரிலீஸ் ஆகுறதுக்கு முன்னாடி நாள் வந்துட்டு நாளைக்கு படம் ரிலீஸ் ஆகும் போது எனக்கு படபடன்னு இருக்கு, ஏதோ ஒரு மாதிரி இருக்கு, நல்லா வந்திருக்குமா அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருந்தான். அதை என்கிட்ட சொன்னா கூட பரவாயில்ல, அவர் Instagram ஐடியில போய் அவருக்கே மெசேஜ் எல்லாம் பண்ணி வச்சுட்டு வந்துட்டான். சரி, அவனுக்காகவாவது நம்ம இந்த படத்துக்கு முதல்ல போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனோம். உண்மையாவே அவன் தான் இங்க பேசியிருக்கணும். ஆனா வாய்ப்பு எனக்கு கிடைச்சனால நான் என்னோட வார்த்தைகளை பயன்படுத்தி அவனுக்காக நான் பேசிடுறேன். kottukkaali அப்படின்னு சொன்னோடனே எனக்கு ஞாபகம் வருது எங்க அத்தை தான். ஏன்னா எங்க அத்தையோட பேரு kottukkaali தான், பட்ட பேரு. ஒரு யூடியூப் சேனல்ல வந்துட்டு நிறைய பேர்கிட்ட போய் கேட்பாங்க, இந்த மாதிரி கொட்டுக்காளினா என்ன அப்படின்னு. அதுக்கு அவங்க ஒரு ஒரு ரீசன் சொல்லுவாங்க, ஒரு ஒரு பொருள் சொல்லுவாங்க. நான் எங்க அம்மா கிட்ட போய் கேட்டேன், கொட்டுக்காளினா என்னம்மா அப்படின்னு. அவங்க சொன்னாங்க, ஒரு இடத்துல நிக்க மாட்டாங்க, இங்க நிப்பாங்க, சட்டுன்னு அங்க போவாங்க, அங்க இருந்து இங்க வருவாங்க, அதான் அவங்க பேர் kottukkaali அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நம்ம படத்துல மீனா தான் kottukkaali. காளி அப்படின்னா பிடிவாதக்காரி, கோபக்காரி, இது எல்லாருக்குமே தெரியும். மீனா மாதிரியே இன்னொரு கேரக்டர் தான் அந்த சேவல். அந்த சேவலுமே என்னை பொறுத்த வரைக்கும் kottukkaali தான். ஸோ சுதந்திரமா, சந்தோஷமா, ரொம்ப ஜாலியா இருந்த ரெண்டு கொட்டுக்காளிகளையும் கட்டி போட்டு பலி கொடுக்க போறாங்க அப்படின்றத ஒவ்வொரு ஷாட்லயுமே ரொம்ப அற்புதமா தோழர் வந்துட்டு நமக்கு காட்டியிருந்தாரு. ரெண்டாவது, நான் ஒரு படத்தை பாக்குறேன் அப்படின்னா அது சில காரணங்கள் இருக்கும்ல. பிடிச்ச டைரக்டர்ஸ் இருப்பாங்க, பிடிச்ச மியூசிக் டைரக்டர்ஸ் இருப்பாங்க, கதை நல்லா இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. எனக்கு அதுல ஒரு முக்கியமான காரணம்னா இசைதான். 80ஸ்ல வந்த படத்தை நான் இப்போ உட்காந்து வாட்ச் பண்ணிட்டு இருக்கேன்னா அதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் ராஜா சார். ஒரு இளையராஜா ஃபேனா இருந்துட்டு நான் இதை மனசார சொல்றேன், எனக்கு இந்த படத்துல வந்துட்டு இசைன்னு ஒண்ணு இல்லாதது, அதாவது மனிதர்களால இசை கருவிகளை வச்சு போடப்பட்ட இசைன்னு ஒண்ணு தேவைப்படவே இல்லை. ஏன் அப்படின்னா இந்த படம் முழுக்கவே இயல்பாவே இசையாலதான் நிரம்பி இருந்துச்சு. அது அந்த ஆட்டோல இருந்து வந்த சத்தமா இருக்கலாம், இல்ல ஆத்து சத்தமா இருக்கலாம், காத்து சத்தமா இருக்கலாம், பைக்கு சத்தம், ஹாரன், இப்படி எல்லாமே ரொம்ப போதுமானதா இருந்துச்சு. ரெண்டாவது அந்த பாலமேட்டு ரோடு. நான் உண்மையாவே நினைச்சிட்டு இருந்தேன் அந்த ரோடு எனக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு. ஆனா இந்த படம் மூலமா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நாங்க அந்த சைடு தான் எங்க அம்மா வீட்டுக்கு போவோம். போகும்போது சொல்லிட்டே போவோம், எவ்வளவு அழகான ரோடு இல்லை அப்படின்னு. தோழரோட இந்த படமா இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி படமா இருக்கட்டும், அந்த படத்துல கூழாங்கல்ல பாலைவனம் மாதிரி ஒரு பகுதியை காமிச்சிருப்பாரு. இந்த படத்துல அதுக்கு ஆப்போசிட்டா ஒரு பசுமையான பகுதியை காட்டியிருப்பாரு. வெளியூர்ல இருக்க நண்பர்கள்லாம் இது உண்மையிலேயே மதுரை தானா அப்படின்னு கேட்கிற அளவு காட்சிப்படுத்தியிருப்பாரு. அவரோட படங்கள்ல மதுரையை காட்டி பிரமிக்க வைக்கிறத வந்துட்டு வேலையாவே வச்சிருக்காருன்னு நான் நினைக்கிறேன்.
நாங்கள் வந்துட்டு இந்த படத்தை ஜீவா தேட்டர்ல தான் பார்த்தோம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு படம். ஒன்றும் இல்லை, நம்ம ஊர்ல எல்லாம் பார்த்துருப்போம், நிறைய பேருக்கு பேய் பிடிச்சிருக்கும். என்ன ஏதுன்னு கேட்டோம்னா சில பேருக்கு மருந்து வச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. உத்து கவனிச்சோன்னா அவங்களுக்கு வயிறு வலி எல்லாம் இருக்கும். எங்க ஊர்லயுமே அதெல்லாம் நடந்திருக்கு. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஒன்னா அவங்க லவ் பண்ணியிருப்பாங்க, அப்படி இல்லைன்னா அவங்கள யாராவது அப்யூஸ் பண்ணியிருப்பாங்க. இது ரெண்டையுமே ஹேண்டில் பண்ண முடியாம பேயின்ற ஒரு மூட நம்பிக்கையை வச்சு அங்க போய் வெளியே எங்கேயுமே சொல்ல முடியாத காரணத்தினால அங்க போய் பேய் ஓட்டுவோம், இல்ல மந்திரிப்போம், அந்த மாதிரி தான் கூட்டிட்டு போவாங்க. அதே மாதிரி இந்த படத்துல ஒரு பொண்ணுக்கு பேய் பிடிச்சிருக்குன்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க. யாரு கூட்டிட்டு போறாங்கன்னு பார்த்தா அவங்க குடும்பம் மட்டும் கிடையாது, அவங்க ஊர்ல இருக்க ஒரு 2-3 பேரு, பாண்டியோட ஃப்ரெண்ட்ஸு, சொந்தக்காரங்க எல்லாருமே கூட்டிட்டு போறாங்க. சரி, இவங்கதான் அவங்க சொந்தக்காரங்க சாதிக்காரங்க அப்படிதான் இருப்பாங்க, கூட்டிட்டு போறாங்க. போற வழியில ஒரு போலீஸ் வருவாரு. சரி, அவராவது இந்த கதையை கேட்டு அந்த பிள்ளை அப்படிலாம் இல்லப்பா நீங்க கூட்டிட்டு போங்கப்பான்னு சொல்லுவாருன்னு பார்த்தா அவர் என்ன சொல்லுவாரு, வெரசா கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டுருவாரு. ஸோ குடும்பம், சமூகம், சிஸ்டம், இது மூணுமே அந்த பொண்ணுக்கு எதிராக தான் இருக்கு. இப்போ ரியாலிட்டிலையும் அதான் உண்மை. ஸோ இந்த மூணுமே இதுக்கு எதிராக தான் இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்துட்டு சொன்னாங்க, இந்த படம் வந்துட்டு ஓடிடியில ரிலீஸ் ஆக வேண்டிய படம் அப்படின்னு சொல்லிட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஓடிடினா என்னன்னு தெரியும் இல்லையா? ஃபோன்ல எல்லாம் பார்த்துருப்போம், ஃபோன்ல தான் நம்ம பார்க்குறோம், ஃபிலிம் ஃபெஸ்டிவல்லாம் போயிருப்போம். அட்லீஸ்ட் நமக்கு அங்க போற அளவுக்கு ஒரு புரிதல் இருக்கு இல்லையா? நிறைய பேருக்கு அந்த புரிதல் இந்த சமூகத்துல இல்லை. புரிதல் இருக்கவங்களே ஒரு படத்தை பார்த்து பார்த்து என்ன பண்ண போறோம், நம்மளே திருந்திக்கிட்டா போதுமா? இல்ல இல்ல. சோ அந்த புரிதல் இல்லாதவங்களுக்கு இந்த படம் போட்டு காட்ட வேணும். அந்த பாண்டி கேரக்டர் இருக்கார் இல்லையா, அந்த பாண்டி கேரக்டர் தான் இங்க இருக்க முக்காவாசி பேருன்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பா அது நமக்கே தெரியும், இந்த சமூகத்துல பாண்டி கேரக்டர் தான் நிறைய பேர் இருக்காங்க. சோ அந்த பாண்டி கேரக்டர்ல ஒருத்தருக்கு கூட அந்த படம் பார்க்கும்போது தோணிருக்காது, நம்மளும் இப்படித்தானே நம்ம பிள்ளைய கூட்டிட்டு போனோம், நம்மளும் இப்படித்தானே நம்ம பிள்ளைய அடிச்சோம், பிடிக்காதவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சோன்றது ஒருத்தருக்கு கூடயா தோணிருக்காது? கண்டிப்பா தோணிருக்கும். காதல்ன்ற ஒண்ணு வந்துட்டு இயற்கையான ஒண்ணு, அதுவும் பொண்ணுங்களுக்கு காதல் வர்றது ரொம்ப இயற்கையான ஒண்ணு, அது எல்லாருக்குமே தெரியும். ஆனா இந்த சாதிய ஆணாதிக்க கட்டமைப்புல அது இயற்கையான ஒண்ணு கிடையாது. ஏன் அப்படின்னா அந்த பொண்ணு வந்துட்டு அவங்களோட ப்ராப்பர்ட்டி. ஒரு ப்ராப்பர்ட்டின்றது ஒரு மெட்டீரியல். அந்த மெட்டீரியலுக்கு லவ் வருமா? வராது. அவங்கள பொறுத்த வரைக்கும் நம்ம தானே இவங்களுக்கு சோறு போட்டு வளர்க்குறோம், நம்ம தானே இவங்களை விற்கணும் அப்படின்ற ஒரு மனநிலையில தான் இருக்காங்க. ரெண்டாவது, அந்த பொண்ணு வந்துட்டு அந்த பொண்ணோட உடம்புலதான் இந்த குடும்பத்தோட மானம், சாதியோட மானம், மரியாதை எல்லாமே இருக்கு அப்படின்னு இருக்கப்போ அந்த பொண்ணு எப்படி இன்னொருத்தன்ட்ட பேசும், அந்த பொண்ணு எப்படி இன்னொருத்தனை ஏறெடுத்து பார்க்கும் அப்படின்றத அவங்க நம்புறாங்க, லிட்ரலா நம்புறாங்கன்னு தான் சொல்லணும்.
தப்பி தவறி அந்த பொண்ணுக்கு லவ் வந்துருச்சுன்னா கூட அது இயல்பா வரல, ஏதோ வசியம் பண்ணிட்டாங்க, ஏதோ மருந்து வச்சுட்டாங்க, அதனாலதான் நம்ம புள்ள இப்படி போயிருச்சுன்ற மூட நம்பிக்கையில உண்மையாவே பேரண்ட்ஸும் இந்த சாதிய சமூகமும் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இதெல்லாம் மீறி அவங்க சொல்ற அந்த மந்திரம், மாயை, பேய், பிசாசு இதெல்லாம் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், போயிடுச்சு, அவங்க போய் ஓட்டிட்டாங்க, அந்த பேயெல்லாம் ஓட்டிட்டாங்க. அதுக்கப்புறமும் அந்த பொண்ணு வந்துட்டு அவங்க சொல்ற அந்த பையனை கல்யாணம் பண்ணல அப்படின்னா என்ன பண்ணுவாங்க? ஒண்ணு, நாங்க தற்கொலை பண்ணிக்கிறோம்னு பிளாக்மெயில் பண்ணுவாங்க. அப்படி இல்லையா நீ செத்துருன்னு ஆணவ கொலை பண்ணுவாங்க. இந்த ரெண்டுக்கும் முன்னாடி ஒரு சாதாரண குடும்பத்துல ஒண்ணு நடக்கும் இல்லையா, என்னெல்லாம் நடக்குதுன்றதான் இந்த kottukkaali படத்துல பேசியிருக்கிறதா நான் பாக்குறேன். இதுக்கப்புறம் என்ன சொல்லணும்னா, எனக்கு இந்த படத்துல ரெண்டு விஷயங்கள் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப அழகா அந்த வந்துட்டு டைரக்டர் வந்து சொல்லிட்டாரு. ஒண்ணு அந்த சடங்கு சீனு, அந்த மானத்து மந்தையில பாட்டு வர்ற சீனு. அதுல வந்துட்டு அவங்களே ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன், அந்த பாட்டுனாலேயே நிறைய பேர் கடன் பட்டிருக்காங்க அப்படின்னு. அது ரொம்ப உண்மை, எல்லா குடும்பத்திலயுமே அப்படிதான். அந்த பாட்டுக்காகவே தாய்மாமன் சீர் செய்ய போவாங்க. ஆட்டோல போயிட்டு இருக்கும் போது அந்த பொண்ணு மீனா பார்க்கும் அந்த கட் அவுட்டை. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த மாதிரிதான் எனக்கும் விலை பேசினாங்க அப்படின்ற மாதிரி பார்ப்பாங்க. அந்த வயசுக்கு வந்திருந்த பொண்ணை பார்ப்பாங்க, உனக்கும் நாளைக்கு இதுதான் நிலைமை. அது அவ்வளோ ஈஸியா நம்மளுக்கு கன்வே ஆயிருக்கும். ஒரு வசனம் கூட அதுல இருக்காது. அதே மாதிரிதான் பாண்டியுமே இந்த சைடு நடக்கிற விழாவை பார்ப்பாரு, இப்படிதானே நம்ம இவளுக்கு போய் விலை பேசணும் அப்படின்ற மாதிரி. ஸோ எனக்கு அந்த சீன் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரெண்டாவது வந்துட்டு இந்த படத்துல பெண்களை காட்சிப்படுத்தி இருந்த விதம். இவங்க இருக்காங்க, பாண்டியோட அக்கா தங்கச்சிகள் வந்துட்டு சாதிய ஆணாதிக்க பிடியில சிக்கி இருந்தாலுமே, அவங்க வந்துட்டு மீனாவை ரொம்ப கண்டபடி பேசி இருந்தாலுமே, பாண்டி வந்துட்டு மீனாவை அடிக்கும் போது அவங்க மேல வந்து விழுவாங்க, மீனா மேல வந்து விழுந்து காப்பாத்துவாங்க. அப்படிதான்டா அடிடா அப்படின்ற மாதிரி சொல்ல மாட்டாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவங்க வாழ்க்கையை நம்ம கிண்டி கிளறி பார்த்தோம்னா அவங்க வாழ்க்கையில அவங்களுமே கொட்டுக்காளியா தான் இருந்திருப்பாங்க. எனக்கு அப்படி அவங்க படத்தை எடுக்கணும், அவங்க கதையை எடுத்தா எப்படி இருக்கும், எப்படி அவங்க இவ்வளவு ரக்கடா மாறினாங்க அப்படின்ற கதையை எடுக்கணும்ன்றது என்னோட வேண்டுகோள். ஸோ அதே மாதிரிதான் மீனாவோட அம்மாவுமே, அவங்களுக்கு பாண்டிக்கிட்ட அவளை புடிச்சு கொடுக்கறதுல விருப்பமே இருக்காது. இவங்கிட்ட போய் நம்ம பிள்ளைய கட்டி கொடுக்கணுமா அப்படின்ற ஒரு இது வந்துட்டு அவங்க மூஞ்சியில இருந்துட்டே இருக்கும். ஸோ பெண்களை காட்சிப்படுத்திருந்த விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பொதுவா ஒரு படம் அப்படின்னா அதுல ஒரு பிரச்சனையை சொல்லுவாங்க, அதுக்கு ஒரு தீர்வையுமே டைரக்டரே கொடுத்துருவாரு. அப்படி கொடுக்குறப்ப என்ன பிரச்சனை ஆகும்னா, என்ன பிரச்சனை அப்படின்றத நம்ம யோசிக்க மாட்டோம். ஆனா அவங்க சொல்லியிருக்க தீர்வை வந்துட்டு சரியா தப்பா அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிருவோம். ஆனா இந்த படத்துல தீர்வை உங்ககிட்ட கொடுக்குறேன், நீங்க பாத்துக்கோங்க அப்படின்னு சொன்னது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா நாம பிரச்சனையை யோசிக்க ஆரம்பிப்போம். நீ தாண்டா பாண்டி, நீ தாண்டா இதை பண்ணிட்டு இருக்க. அந்த பொண்ணுக்கு, இங்க இருக்க எல்லா பொண்ணுங்களுக்குமே சாதியின் பேர்ல, மூட நம்பிக்கையின் பேர்ல ஆணாதிக்கத்தின் பேர்ல, மதத்தின் பேர்ல நம்ம இதைத்தான் பண்ணிட்டு இருக்கோம், நீ இதைத்தான் பண்ணிட்டு இருக்க, நீ இப்ப என்ன முடிவெடுக்க போறேன்னு நம்மளை கேட்கறது இருக்குல்ல, அது ஒரு மனுஷனை பதட்டப்பட வைக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எங்க கூட படம் பார்த்த நிறைய பேரு மதுரைக்காரங்க தான் வந்திருந்தாங்க. முக்கியமா சூரியனுக்காகவே நிறைய பேர் வந்திருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த பாண்டிகளை கேள்வி கேட்க வைக்கிறது ரொம்ப, அதாவது யோசிக்க வைக்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்றா நான் பார்க்குறேன். இந்த சமூகத்துல இந்த படத்துல, kottukkaali படத்துல மீனா மட்டும் kottukkaali கிடையாது. வந்திருந்த எல்லா பெண்களுமே, படத்துல நடிச்சிருந்த எல்லா பெண்களுமே கொட்டுக்காளிகள் தான். அதே மாதிரி இந்த சமூகத்துல டெய்லி டெய்லி ஆணாதிக்கத்தை எதிர்த்து, சாதியை எதிர்த்து, மூட நம்பிக்கையை எதிர்த்து, மதத்தை எதிர்த்து போராடிட்டு இருக்க, போராடி போராடி டயர்டான அல்லது போராடாம அந்த அடிமை வாழ்க்கைக்கு பழகி போன எல்லாருமே கொட்டுக்காளிகள் தான். அதே மாதிரி இந்த படத்துல பேச வேண்டிய இன்னொரு விஷயம், ஆண்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்த விதம். ஆண்கள் வந்துட்டு பாத்தீங்கன்னா ரொம்ப சுதந்திரமா இருப்பாங்க. நினைச்சா ஆட்டோல வருவாங்க, புடிச்சா பைக்ல போவாங்க, அவங்களுக்கு ஒரு கட்டுப்பாடே கிடையாது. ஆனா பொண்ணுங்க அப்படி இல்லை, அவங்க எப்படி வந்தாங்கன்றத நீங்க பாத்தீங்க. அதே மாதிரி ஆண்கள் வந்துட்டு நினைச்ச இடத்துல ஒண்ணு கடிக்கலாம். அது எனக்கு ரொம்ப எரிஞ்சிச்சு, இது என்னடா அவன் பாட்டுக்கு தூக்கிட்டு ஒண்ணுக்கு இருந்துட்டு இருக்கான், இந்த பிள்ளை பேடு மாத்துறதுக்கு பல மைல் தூரம் நடந்து போக வேண்டியது இருக்கும், அங்கிட்டு உள்ள போய் காட்டுக்குள்ள போய் யாருக்கும் தெரியாம. அதே மாதிரி பீடி எடுத்து அவன் பாட்டுக்கு பப்ளிக்கா வாயில வச்சிருவான். ஆனா ஒரு அடிப்படை தேவையான பேடை ஜாக்கெட்டுக்குள்ள ஒளிச்சு வச்சுட்டு தான் அந்த அம்மா கொண்டு வருவாங்க. ஸோ இவ்வளவு மோசமான ஒரு சொசைட்டில தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்ப கூட பேடை பப்ளிக்கா கொண்டு போக முடியாது. அது வந்துட்டு மதுரை மாதிரியான ஒரு ஊர்ல நடக்கிறது இல்லை, ஒட்டுமொத்த இந்தியாலையுமே நடக்கிறது தான் இது. அதுக்கு நம்ம வெட்கப்படணும். ஒவ்வொரு தடவை ஒண்ணு கடிக்கும் போதும் அட்லீஸ்ட் ஆண்கள் இதை புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ இதை நான் சொல்லணும்னு நினைச்சேன். ஸோ நம்ம எல்லாருமே கொட்டுக்காளிகள் தான். இங்க இருக்க பெண்கள், இந்த சமூகத்துல இவங்களெல்லாம் தினம் தினம் சந்திச்சுட்டு இருக்க பெண்கள் எல்லாருமே கொட்டுக்காளிகள் தான். இந்த மாதிரி நிறைய கொட்டுக்காளிகளோட கதைகளை தோழர் வினோத்ராஜ் வந்துட்டு திரையுலகத்துக்கு கொடுக்கணும். என்ன விமர்சனம் வந்தாலும் போயிட்டு போதுன்னு விட்டுட்டு அடுத்தடுத்த கொட்டுக்காளிகளை ரிலீஸ் பண்ணிட்டே இருக்கணும்ன்றது தான் என்னோட ஆசை. கண்டிப்பா அதை பண்ணுவாருன்னு நம்புறேன். நான் ஓரளவு புரியுற மாதிரி பேசியிருப்பேன்னு நினைக்கிறேன். நன்றி எல்லாருக்கும். Thank you.